மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடித்த 50வது திரைப்படமான மகாராஜா திரைப்படம் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான நிலையில் இந்த படம் பெரும்பாலும் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்றதுனாலும் வசூலில் சாதனை செய்யும்னு எதிர்பார்க்கப்பட்டது. பத்திரிகையாளர்களுக்கும் திரை பிரபலங்களுக்கும் சிறப்பு காட்சிகள் போடப்பட்டது. இதனை பார்த்து அனைவருமே பாசிட்டிவான விமர்சனங்களை கொடுத்துட்டு வந்தாங்க. இதனை அடுத்து முதல் நாளே பெரும் எதிர்பார்ப்போடு இந்த படம் வெளியானது. அதனை அடுத்து மக்களுமே நல்ல வரவேற்பும் நல்ல விமர்சனம் கொடுத்துட்டு வந்த நிலையில் இந்த படம் தொடர்ந்து நல்ல வரவேற்போடு வசூலையுமே சக்கை போட்டுட்டு வருதுன்னு சொல்லப்படுது. இந்த படம் வெளியான முதல் நாளே கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் செய்ததாகவும் கூறப்பட்ட நிலையில் தற்போது வெள்ளி, சனி, ஞாயிறுன்னு 3 நாட்களுமே இந்த படம் 32.6 கோடி ரூபாய் வசூல் செஞ்சதாக இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான பேஷன் ஸ்டூடியோ நிறுவனம் தனது சமூக வலைதளத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தும் இருக்காங்க. முதல் 3 நாட்களில் 32 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கிறதுனால இந்த படம் மிகவும் எளிதாக 50 கோடி ரூபாய் வசூலை தொட்டுவிடும் அதன் பிறகு வசூல் பெற்றாலுமே ஆச்சரியம் அடைவதற்கு இல்லைன்னு திரையுலக வட்டாரங்களும் கூறிட்டு வராங்க. இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா மொத்தமே 20 கோடின்றதும் குறிப்பிடத்தக்கது. 20 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் 3 நாட்களே 32 கோடியே அள்ளி இருக்கு. பொதுவாக திரைப்படங்களுடைய 50வது படம், 75வது படம், 100வது படம், 25வது படம்னு எந்த படமுமே சரியாக ஓடாது. இதற்கு விதி விலக்காக கேப்டன் விஜயகாந்த் மட்டுமே இருக்கார். அவருடைய 25வது படம், 50வது படம், 75வது படம், 100வது படம்னு அனைத்துமே சூப்பர் ஹிட் ஆனது கேப்டன் விஜயகாந்தோட திரைப்படம். அந்த சாதனை இது வரைக்கும் யாராலையுமே முறியடிக்க முடியலை. பெரிய பெரிய ஜாம்பானுங்களான உலகநாயகனும் சூப்பர் ஸ்டாரோட அவர்களுடைய படங்களுமே கூட பார்த்திங்கன்னா 50வது படம், 100வது படமெல்லாம் ஓடுவதும் கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவருடைய படம் மட்டுமே இது வரைக்கும் ஓடிருக்கு. அதை அடுத்து தற்போது விஜய் சேதுபதி படமும் 50வது திரைப்படம் மகாராஜா திரைப்படமும் நல்ல வரவேற்பு பெற்று வசூல் ரீதியாகவுமே நல்ல வரவேற்பு பெற்று ஓடிக்கொண்டும் இருக்கு. சமீப காலமாகவே விஜய் சேதுபதி ஹீரோவாக நடித்த எந்த படங்களும் ஓடாத நிலையில் இந்த படம் நல்ல வரவேற்பு பெற்று ஓடிக்கொண்டிருக்கிறதுனால விஜய் சேதுபதிக்கு கொஞ்சம் ஆறுதலாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதற்கேற்ற பல படத்தை ப்ரொமோட் செய்யவும் விஜய் சேதுபதி படக்குழுவினர்களுமே அதற்கான வேலைகளை மும்முரமாக ஈடுபட்டு வராங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் சேதுபதி அவர்களுக்கு இந்த படம் சூப்பர் ஹிட் படமாக அமையுமா என்பதையுமே. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube channel பார்க்கும். நன்றி, வணக்கம்.